கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென். இன்னும் ஒரு புதிய நாளிலே உங்கள் அனைவரையும் காண்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமன்னாக்கு வரவேற்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமும் நாம் ஆண்டவன் வார்த்தை கேட்டு அவர் வசனத்தை தியானித்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அதே போல் இந்த நாளிலும் ஆண்டவன் வார்த்தை கேட்க நாம் இங்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். நமக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஆண்டவன் வார்த்தை வழங்க காத்து கொண்டிருக்கிறார். நாம் அவரின் வார்த்தையை கேட்டு இன்று ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் பெற்றுக்கொள்வோம்.
பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த காலை தியான வேளையில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் இணைந்து ஆண்டவரை தொழுது கொள்வோம், அவருடைய வார்த்தைகளை தியானிப்போம். இந்த நாளிலும் கூட நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழியின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். நீதிமொழிகள் 10:29, Proverbs chapter 10 verse 29. கர்த்தரின் வழி உத்தமர்களுக்கு அரண், அக்கிரமக்காரர்களுக்கோ கலக்கம். கர்த்தரின் வழி உத்தமர்களுக்கு அரண், அக்கிரமக்காரர்களுக்கோ கலக்கம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த காலை தியான வேளையில கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நாம் இணைந்து ஆண்டவரை மையப்படுத்தலாம். கிறிஸ்துவ கீர்த்தனையில 170வது கீர்த்தனை, என்னுள்ளம் கவரும் நீர் மரித்த இன்ப குரு சண்டை இன்னும் நெருங்கிட என்ற பாடலை சேர்ந்து பாடி ஆண்டவரை மையப்படுத்துவோம்.
என் உள்ளம் கவரும் நீ மரித்த இன்ப குரு சண்டை இன்னும் நெருங்கிட என் உள்ளம் கவரும். என் பாவம் போக்கவே ஈட்டியால் குத்துண்டு, என் பாவம் போக்கவே ஈட்டியால் குத்துண்டு, ரத்தம் தண்ணீர் வழிந்தோடும் வேளா வண்டை என் உள்ளம் கவரும். நீ மரித்த இன்ப குரு சண்டை இன்னும் நெருங்கிட என் உள்ளம் கவரும். உந்தன் மகா இன்ப சத்தம் நான் கேட்டவன், உமதாச்சரிய அன்பை உணர்ந்தவன். உந்தன் மகா இன்ப சத்தம் நான் கேட்டவன், உமதாச்சரிய அன்பை உணர்ந்தவன். எந்த நான் உம்மை சேர்ந்தவனாயினும், எந்த நான் உம்மை சேர்ந்தவனாயினும் இன்னும் நெருங்கி நான் உம்மண்டை சேர்ந்திட என் உள்ளம் கவரும். நீர் மரித்த இன்ப குரு சண்டை இன்னும் நெருங்கிட என் உள்ளம் கவரும். சுத்த கிருபையின் வல்லமையால் என்னை முத்திரியும் உமக்கூழியம் செய்திட. சுத்த கிருபையின் வல்லமையால் என்னை முத்திரியும் உமக்கூழியம் செய்திட. அத்தனே உம்மில் நல் நம்பிக்கையாயுந்தன், அத்தனே உம்மில் நல் நம்பிக்கையாயுந்தன் சித்தமே என் சித்தமாக பிழைத்திட என் உள்ளம் கவரும். நீர் மாறித்த இன்ப குரு சண்டை இன்னும் நெருங்கிட என் உள்ளம் கவரும். உந்தன் அடிதனில் உறைந்து தனிந்து ஓர் மணி நேரம் கழிப்பதே பாக்கியம். உந்தன் அடிதனில் உறைந்து தனித்து ஓர் மணி நேரம் கழிப்பதே பாக்கியம். என் தேவனே ஆதிநேசமாயும் மூடன், என் தேவனே ஆதிநேசமாயும் மூடன், இன்ப சம்பாஷணை செய்வதே ஆனந்தம். என் உள்ளம் கவரும். நீ மாறித்த இன்ப குரு சண்டை இன்னும் நெருங்கிட என் உள்ளம் கவரும்.
ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான் அன்பின் தகப்பனே, என்னோடு இணைந்திருக்கின்ற உம்முடைய பிள்ளைகளுக்காக இந்த வார்த்தைகளை கேட்கும்படி காத்திருக்கிற முழு பிள்ளைகளோடு பேசுங்க. அவர் விசுவாசத்தை நம்பிக்கை உறுதிப்படுத்துங்க சுவாமி. கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகள் அவருடைய எதிர்பார்ப்பு என்ன, வேண்டுதல் என்ன என்பதை நீர் அறிந்திருக்கிறீர். அவர்களோடு பேசுங்க. அவர் விசுவாசத்தின் நம்பிக்கையும் இந்த நாளில் தானே நீர் உறுதிப்படுத்துவீராக. அவர் விசுவாசத்தை பலப்படுத்துவீராக. அவர் வேண்டுதலை கர்த்தர் நிறைவேற்றுவீராக. உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். இந்த தியான வேளை அவர் பயனுள்ளதாக மாற்றுங்க. உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறையா. தேவ பிரசன்னம் உம்முடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளட்டும். தேவ மகிமை அவர்கள் இருக்கிற இடங்களில் கடந்து வருவதா உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறையா.
உம்முடைய கரம் இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளை தொடட்டும். அவர் தழும்பினால் குணமாவீர்கள் என்ற வசனம் இப்பொழுது அனுப்புகிறார். உம்முடைய தழும்பினால் ஆண்டவரை குணமாக்குவீராக. இந்த பிள்ளைகளோட விசுவாசம் நம்பிக்கை உறுதிப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினால் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் கூட நாம் சிந்திக்கும்படியாக கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் கொடுத்த வார்த்தை கர்த்தரின் வழி. கர்த்தருடைய வழி ஆச்சரியமானது, அது அற்புதமானது. அவருடைய வழி நாம் ஆராய முடியாத வழி. அவருடைய வழியை யார் அறிய முடியும்? அவருடைய வழியில நாம நடக்கணும். அதுக்கு தான் அவர் அழைப்பு கொடுக்கிறார். அவர் வழியில நாம் நடக்க அழைக்கப்படுகிறோம். என் அன்பு சகோதரன் சகோதரி, 128ஆம் சங்கீதம் முதல் வசனம் சொல்லுது, நான் கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில் நடக்கிறவர்கள் எவரோ அவர் பாக்கியவான் என்று எழுதுகிறார். கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில் நடக்கணும். அவர் வழியை தெரிந்து கொள்ளுங்கள். அந்த வழி எப்படி இருக்கும்? சங்கீதக்காரன் அழகாக பதிவு பண்ணியிருக்கிறார். முதலாம் சங்கீதத்தில் அவர் வழி, அவருடைய ஆலோசனைகள், அவருடைய எதிர்பார்ப்பு. முதலாம் வசனம் சொல்லுது, முதலாம் சங்கீதம் முதலாம் வசனம், துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும். கர்த்தர் இரண்டாம் வசனம் சொல்றது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று எழுதுகிறார். இந்த துன்மார்க்கரோடும் பாவிகளோடும் பரியாசக்காரர்கள் எல்லாம் நிறைந்திருக்கின்ற இந்த உலகம், அவர்களோடு நம்ம நேரத்தை வீணாக்காதீங்க. உங்கள் திறமைகளையும் தாளந்துகளையும் விரயமாக்கி விடாதீர்கள். இந்த உலகத்தை சார்ந்த காரியங்களுக்கு நீங்கள் அடிமைகளாயிடக்கூடாது. அதனால என் வார்த்தைகளை படியுங்க, என் வார்த்தைகளில நீங்க நிலைத்திருங்கள். இரவும் பகலும் அவருடைய வேதத்துல தியானமாயிருங்கள். அவருடைய வார்த்தைகளை ஆண்டவர் தெளிவா சொல்றார், என் வார்த்தைகளை படித்து அதன்படி நடக்க உங்களை ஒப்புக் கொடுங்கள். இந்த ஆண்டவருடைய வார்த்தைகள் உங்களை சரியா நடத்தும்.
நேர் வழியாய் நடத்தும், உன் கால் இடராதபடிக்கு நடத்தும். என் அன்பு சகோதர சகோதரி, கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். 119ஆம் சங்கீதம் 105ஆம் வசனம் சொல்வது போல ஆண்டவர் தெளிவாய் சொல்றார். வேத வசனங்கள், ஆண்டவர் வார்த்தைகள் உங்கள் கால்களுக்கு தீபமும் உங்கள் பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கும் அப்படின்னு எழுதுறார். உன் கால் இடராத படிக்க உன் கால்களுக்கு தீபமாய் இருக்கிறது. ஆண்டவர் வார்த்தைகள் உன்னை நேர்வழியாய் நடத்தும், சரியான பாதையில நடத்தும். உன்னை ஆண்டவருக்கு ஒப்புக்கொடு. கர்த்தருடைய வழிக்கு உன் வழியை அர்ப்பணி. உன்னுடைய யோசனைகள், உன்னுடைய எதிர்பார்ப்புகள், உன் வேண்டுதலை கர்த்தர் இன்று நிறைவேற்றுவார். எதிர்பார்ப்போடு இருக்கிறீங்கல்ல, வேண்டுதலோடு இருக்கிறீங்கல்ல, என்ன செய்வது என்று கலங்குறீங்கள, ஆண்டவரே அந்த வழியை எனக்கு தெரியப்படுத்தணும்னு கேட்குறீங்கல்ல, உங்க வழிய உங்க பிரயாசத்தை ஆண்டவர் மேல வைங்க. உங்கள் வழியை கர்த்தருக்கு ஒப்புவீங்க. 37ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம் சொல்லுது, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல நம்பிக்கையாயிரு. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். உன் காரியத்தை வாய்க்க செய்வார், உங்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவார். ஆண்டவருடைய வழியில உங்க இருப்பீர்கள் சொன்னால் உங்களுடைய விருப்பங்கள், உங்களுடைய எதிர்பார்ப்புகள், உங்களுடைய வேண்டுதலை ஆண்டவர் நிறைவேற்றுவார். அதனால்தான் உன் வழியை ஆண்டவருடைய வழிக்கு கொண்டு வா. அவர் அன்புள்ள ஆண்டவர், அவர் இரக்கமுள்ள ஆண்டவர், இன்றைக்கும் உங்களை நேசித்துக் கொண்டே இருக்கிறார். அவருடைய வார்த்தைகளை படித்து அவரிலே நிலைத்திருங்க. சங்கீதம் 1 4ஆம் வசனம் 3ஆம் வசனம் சொல்லுது, அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். ஆண்டவருடைய வழியில நடக்கிறவர்கள் நீர்க்கால்களின் ஓரமா இருக்கிற ஒரு மரமானது பசுமையா இருக்கிறது. அதன் காலத்துல அது கனி கொடுக்கிறதா இருக்கிறது. பல பரிமாணங்களில் அது வளர்ச்சி பெற்றதா இருக்கிறது. ஆண்டவருடைய வழியில நடக்கிறவர்கள் ஆண்டவர் உங்களை கரம் பிடித்து நடத்துவார், உங்கள் தேவைகளை சந்திப்பார், உங்களுடைய குறைகளை நிறைவாக்குகின்ற ஒரு ஆண்டவர். என் அன்பு சகோதரனே சகோதரி, கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்லுகிறது போல, அது நீங்க பயப்படாதீங்க, நான் உன் கூடவே இருக்கிறேன். ஆண்டவருடைய வழியில நடக்க நீங்கள் உங்களை ஒப்பு கொடுப்பீர்கள் சொன்னால் அவர் உங்க கூட இருப்பார். பயப்படாதப்பா, நான் உன் கூட தான் இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்துவேன், உனக்கு சகாயம் செய்வேன், என்னுடைய நீதியின் வலது கரத்தினால் தாங்குவேன் என்று வாக்களித்திருக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகள், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அவர் அற்புதமானவர். அவர் வழியில நடந்தா உத்தமர்களுக்கு அரண் போல இருப்பார், துன்மார்க்கருக்கோ கலக்கம். அவர் வழியில நடக்கிறவர்களுக்கு உத்தமர்கள் என்று பெயர், அவர் வழியில நடக்காதவர்களுக்கு துன்மார்க்கர் என்று பெயர். என் அன்பு சகோதர சகோதரிய, கர்த்தருடைய ஸ்தோத்திரம். நீங்க உத்தமர்களா இருக்கணும்ன்றது தான் அவருடைய எதிர்பார்ப்பு. நீங்கள் நீதிமான்களாய் உங்களை அழைக்கிறார். துன்மார்க்கத்துக்குரிய காரியங்களில் ஈடுபடாதபடிக்கு கர்த்தருடைய வழிக்குள்ள வாங்க. ஆண்டவருடைய வழியில நடக்கிறவர்கள் உத்தமர்கள். ஏனென்றால் ஆண்டவருடைய வழி ஆண்டவரை பிரியப்படுத்தக்கூடியதாக, ஆண்டவரை மையப்படுத்தக்கூடியதாக, இந்த சமூகத்தில் ஆண்டவரை பிரதிபலிக்கக்கூடியதாக இருப்பார். ஆண்டவருடைய வழியில நடக்கணும்னு நினைக்கிற உத்தமர்கள் சங்கீதம் 32:8 சொல்றது போல, அவரே உங்களுக்கு போதித்து நடக்க வேண்டிய வழியை காட்டி உங்கள் மேல் கண்ணை வைத்து ஆலோசனை கொடுத்து படிக்க வேண்டிய காலத்துல, வேலை செய்ய வேண்டிய காலத்துல, குடும்பம் கட்ட வேண்டிய காலத்துல, குடும்பத்தை நடத்த வேண்டிய காலத்துல, உன்னுடைய பிசினஸை இந்த சமூகத்துல ஆசீர்வாதமாய் நடத்துவதற்கு ஆலோசனை வழிகாட்டுகிறவர். அவர் வழியில் நடக்கிற நீங்கள் உன் கால் இடராதபடிக்கு உங்களை காக்கிறவர். உன் கால் இடராதபடிக்கு உன் வழியில தேவதூதர்களை காவலாக வைப்பார். அவர் வழியை விட்டு விலகுகிறவர்கள் துன்மார்க்கர். அவர் வழியை விட்டு விலகுகிறவர்கள் தன் வாழ்க்கையில நொந்து போயிடுவாங்க, பாதிக்கப்படுவாங்க. படிப்பு இருக்கலாம், வேலை இருக்கலாம், பணம் இருக்கலாம், சொத்து சுதந்திரங்கள் இருக்கலாம், பதவி அதிகாரங்கள் இருக்கலாம், ஆனால் நிம்மதி இருக்காது. ஒரு தனிமையாக்கப்பட்ட வாழ்க்கை, ஒதுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை, எல்லாம் இருந்தும் சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, சுகம் இல்லை. ஏனென்றால் ஆண்டவருடைய வழியை விட்டு விலகுகிற நீ.
உன் வாழ்வை நீயே கெடுத்துக் கொள்கிறாய் என்று அர்த்தம். வேதவசனம் தெளிவாய் சொல்கிறது. 14ஆம் சங்கீதம் 3ஆம் வசனம் சொல்லுது, வழி விலகி போகிறவர்கள் எல்லோரும் வழி விலகி ஏகமா கெட்டு போறாங்கன்னு. ஆண்டவருடைய வழியில வராத அனைவரும் தன் வாழ்வை கெடுத்துக் கொள்கிறார்கள். தங்களுடைய நன்மை நிம்மதியை இழக்கிறார்கள். வழி விட்டு விலகிறதுனால நன்மை செய்ய முடியாது. நன்மை செய்கிறவர்கள் ஒருவரும் இருக்க முடியாது. ஆண்டவர் வழியில இல்லாதவங்க. நீ நன்மை செய்யறது மாதிரி இருக்கலாம், தாராளமாய் கொடுக்கிறவளா இருக்கலாம், அன்னதானம் பண்ணுகிறவளா இருக்கலாம், உதவி செய்கிறவளோ உபகாரம் செய்கிறவளாக இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இல்லை. அதனால் அது உன்னை நீயே கெடுத்துக் கொள்கிற வழி என்பதை மட்டும் புரிஞ்சுக்கோ. ஆண்டவருடைய வழியில இல்லாம நீங்கள் எதை செய்தாலும் அது பாவத்தின் வெளிப்பாடாகத்தான் மாறும், பாவத்தின் உச்சமாக தான் மாறும். அது உங்களுக்கு நன்மையை கொண்டு வராது. ரோமர் நிருபத்தில் 7ஆம் அதிகாரம் 19, 20 வசனங்கள் தெளிவாக சொல்லுது, விரும்புகிற நன்மை செய்யணும், செய்யாதபடிக்கு தீமையை செய்கிறவர்களா மாறிடுங்க. நீங்க நன்மை செய்யற மாதிரி தான் இருக்கும், அது தீமையா மாறும். அது உன்னையும் குடும்பத்தையும் பாதிக்கும். உன்னை அறியாமலேயே நீங்கள் ஆண்டவர் விட்டு விலகுகிறீர்கள். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய வழியில் நடக்கிறவர்கள் உத்தமர்கள். அவர் வழியை விட்டு விலகுகிறவர்கள் துன்மார்க்கர்கள். உத்தமர்களுக்கு ஆண்டவர் அரணாய் இருக்கிறார். அந்த துன்மார்க்கருக்கு அவர் கலக்கத்தை ஏற்படுத்துகிறவராக இருக்கிறார். யாத்திராகமத்தின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் முழுவதையும் நீங்கள் வாசித்து பார்க்கிறீர்கள் என்று சொன்னால், எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ரவேலரை மோசேயை கொண்டு மீட்டெடுத்து வருகிறார். அவருடைய பயணத்தில் எதிரில் செங்கடல், என்ன செய்வது என்று திகைக்கிறார்கள். இப்போது எகிப்தில் அடிமைகள் இல்லை, வேலை செய்வதற்கு ஆட்கள் இல்லை என்ற ஒரு நிலைப்பாடு வந்தபொழுது பார்வோனுடைய இருதயம் கடினப்பட்டு தன்னுடைய சேனைகளை, போர் தளபதிகளை, இராணுவ தளபதிகளை அழைப்பித்து மறுபடியும் போய் இந்த இஸ்ரவேலரை அடிமைப்படுத்தி கொண்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புறார்.
செங்கடல் எதிரில் மிகுந்த கலகத்தோடு இஸ்ரவேல் மக்கள், மோசே ஆண்டவரத்தில் விண்ணப்பித்தார். மோசே ஆண்டவர் சொன்னது போல மோசே தன் கரங்களை கோல எடுத்து செங்கடலுக்கு நேராக நீட்டினார். செங்கடல் இரண்டாக பிளந்தது. கர்த்தர் வழி அற்புதமான ஒரு வழி, ஆச்சரியமான வழி. நாம் எண்ணுகிறதற்கும் யோசி ஆராய முடியாத காரியம். அந்த வழியில இஸ்ரவேலர் நடந்து கடந்து போனார்கள். இஸ்ரவேலருக்கு செங்கடலின் ஏற்பட்ட அந்த வழி அவர்களுக்கு அரணாக இருந்தது. செங்கடல் இரண்டாக பிளந்து மதிலாக நின்று அரணாக இஸ்ரவேலருக்கு அது காணப்பட்டது. அந்த இஸ்ரவேலர் செங்கடலை கடந்து போனார்கள். அதை பின்தொடர்ந்து வருகிற பார்வோனுடைய எகிப்தின் இராணுவத்திற்கு ஆண்டவருடைய பிள்ளைகள் இஸ்ரவேலரை அழிப்பதற்காகவும் அடிமைப்படுத்துவதற்காகவும் பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிற அவர்களுக்கு இந்த செங்கடல், அந்த மதிலாக நின்ற தண்ணீர், அரணாக இஸ்ரவேலுக்கு இருந்த அந்த தண்ணீர் இவர்களுக்கு கலக்கத்தை உண்டாக்கினது. அந்த தண்ணீரில் அவர்கள் கலங்கடிக்கப்பட்டார்கள். எத்தனையோ முறை சொன்னாங்க, இந்த இஸ்ரவேலரோடு தேவன் இருக்கிறார், நமக்கு எதிராக யுத்தம் பண்ணுகிறார் என்று சொல்லி அவர்கள் எத்தனை முறை சொல்லியும் பார்வோன் கேட்கல. அதே அரணாக இருந்த தண்ணீர் இவர்களுக்கு கலக்கத்தை உண்டாக்கினது. என் அன்பு சகோதர சகோதரி, கர்த்தருடைய வழி உத்தமர்களுக்கு அரண், துன்மார்க்கருக்கோ அது கலக்கத்தை உண்டாக்குகிறது. என் அன்பு சகோதர சகோதரி, என்று உங்களுக்கு ஆண்டவர் அரணாக இருக்க விரும்புகிறார். நீங்கள் உத்தமர்களாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. உங்களை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்பீர்களா? உங்கள் தவறுகள் மீறுதல்களை அறிக்கை செய்யுங்க. ஆண்டவர் மன்னித்து உங்களை உத்தமர்களாக்குவார், உங்களை நீதிமான்களாக்குவார், உங்களை பரிசுத்தவான்களாக மாற்றுவார். அவர் வழியில நடக்க உங்களை ஒப்புக் கொடுங்க. ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான் அன்பின் தகப்பனே, இந்த காலை நேரத்துக்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. இந்த தியான வேளையில உம்முடைய பிள்ளைகளோடு நீர் பேசி நம்முடைய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து பேசுங்க, உம்முடைய வழியில நடக்கிறவங்களா மாற்றுங்க, அவர்களுக்கு அரணா மாறுங்க, உத்தமர்களா மாறட்டும். உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்குறேன். பிறந்த நாள் திருமண நாளை கண்டு உமக்கு நன்றி செலுத்த பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த புதிய ஆண்டு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். படிப்பில், வேலையில், குடும்ப காரியங்களில் அவள் எண்ணுகிறதுக்கும் யோசிக்கிறதுக்கும் மேலான காரியங்களை பெற்றவர்களாய் உம்முடைய வழியில் நடக்க உதவி செய்வீராக. பலவீனங்கள், வியாதிகள், பலவிதமான நெருக்கத்தின் மத்தியில் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காய் விசேஷமாக செபிக்கிறேன். அவளோடு இணைந்து செபிக்கிறையா. உம்முடைய தழும்புனால் குணமாக்குங்க, உங்களுடைய சட்டைக்குள்ளாய் மறைத்துக் கொள்ளுங்க.
அவர்களுக்கு நல்ல சுகன் பலன் ஆரோக்கியம் தந்து காத்து உமக்கென்று சாட்சிகளாய் எழும்பட்டும். இந்த நாள் ஆசீர்வாதத்தினாலா மாற்றுங்க. இந்த நாளின் தேவைகளை சந்தியும், ஒரு குறையாதபடி காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழிநடத்தலும் உங்களுடைய பிள்ளைகளோடு கூட இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக.
ஆமென்.
ஆமென், ஆமென். God bless you.
கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, இந்த நாளிலும் நாம் ஆண்டவரின் வார்த்தையை கேட்டோம், அவர் வசனத்தை தியானித்தோம். கேட்ட வசனங்கள், தியானித்த வார்த்தைகள், பாடின பாடல்கள் நம் வாழ்வில் இன்று ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த டிஸ்பிளேவில் தெரியும் அழைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஜெபிக்க காத்து கொண்டிருக்கிறார். மேலும் தினமன்னாவை நீங்கள் யூடியூப் சேனல் மூலியமாக தினமும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதை நாங்கள் Facebook கில் நேரடியாக பதிவு செய்கிறோம். உங்களுக்கு Facebook கில் நேரடியாக பார்க்க வேண்டுமென்றால் லிங்க் அதற்காக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் நேரடியாக பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். மறவாமல் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவருக்கு தெரியப்படுத்துங்கள். God bless you all.